ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு நாலு ஐந்து. உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய வசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ரீட்டா தன்னுடைய வாலிப வயதை பத்திரமாய் காத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எங்கு சென்றாலும் தன்னுடைய அம்மா சொன்ன எல்லா விதமான வசனங்களையும் தன்னுடைய இருதயத்தில் அப்படியே வைத்துக்கொண்டு அப்படியே போயிட்டு இருந்திருக்கும்போது அவளுடைய காலேஜில் நிறைய பசங்க, நீ கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து சினிமா பார்க்கலாம், இத்தனை நாள் நமக்கு லீவு கொடுத்துருக்குறாங்க, வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாம் எல்லாரும் சேர்ந்து சினிமா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரீட்டாவோட இருதயம் ஏதோ ஒரு மாதிரி நெருடலாக தெரிஞ்சிச்சு. அப்போ அவ சொல்கிறா, இது கண்டிப்பாக ஒரு நல்ல விதமான ஒரு காரியமாக இருக்காது, இது என்னையோட இயேசுவுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அவங்க அவங்கக்கிட்ட அதை பற்றி நான் பேசாதீங்கன்னு சொல்லி அப்படியே எந்திரிச்சு போனான். அப்போ எல்லாரும் ரீட்டாவை கிண்டல் பண்ணாங்க. இவன் எப்போதுமே இயேசு இயேசுன்னு சொல்லி எதையாவது பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பா, இவளுடைய வார்த்தையெல்லாம் யாரு கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கொஞ்ச நாட்கள் போயிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு நாள் திரும்பியும் ஓய்வு நாள்லேயே அவளை திரும்பியும் இன்னைக்காவது படம் பார்க்க வருவியா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நமக்கு ஃப்ரீயான ஒரு காலம், நீ இந்த காலத்தை என்ஜாய் பண்ணலன்னா நீ எந்த காலத்தை என்ஜாய் பண்ண போற அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் ரீட்டா தன்னோட இருதயத்துல கர்த்தரை அப்படியே வைத்திருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அவருடைய பலத்துல தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ நான் பேசுற ஞானம் ஏன் மூலமா மனுஷிகமா வரக்கூடாது, இயேசு தான் அதில் வெளிப்படணும்னு தன்னுடைய இருதயத்துல ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு திரும்ப அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சா. அப்போ சொன்னா, இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்தமான நாள், நான் இதுல வந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா இயேசு தலை குனிவாரு, பிசாசு நான் எப்பண்டா கீழே விழுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நான் அவனுக்கு மேட்சா நான் இந்த பாவத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா பிசாசு போய் என் இயேசு கிட்ட போய் என்னை பத்தி பேசுவான், அது குறித்து இயேசு தலை குனிவாரு, நான் அவரை தலை குனிய விட மாட்டேன்னு சொன்னதும் எல்லாரும் திரும்பியும் சிரிச்சாங்க. நீ என்ன அந்த காலத்து பாட்டியம்மா மாதிரி பேசிட்டு இருக்கிற, நீ ஒரு வாலிப பொண்ணா, வாலிபத்துல என்னத்தெல்லாம் நீ அனுபவிக்காம இருக்கிற, நாங்கெல்லாம் எவ்வளவு ஜாலியா இருக்கோம் பாரு அப்படின்னு சொன்னதும் திரும்ப ரீட்டா சொன்னா, நம்பிக்கை நம்மளை நலமாக்கும், விசுவாசம் நம்மளை வலுவாக்கும். இப்போ நான் நல்லா வலிமையா இருக்கேன், நலமாவும் இருக்கிறேன். இதே சமயத்துல விசுவாசம் நம்பிக்கை ரெண்டுமே நான் இல்லாத போது, இயேசு என் வாழ்க்கையில வராத போது, கண்டிப்பா உங்களை மாதிரி நானும் இந்த காலத்தை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பேன் நான் இருக்கும். ஆனா என் காலத்தை நான் பிரயோஜனப்படுத்தியிருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதை கேட்டதுமே மற்றவங்க எல்லாரும் திரும்பியும் சிரிச்சாங்க. இவட்ட பேசி நம்மளுடைய டைம் தான் வேஸ்ட் ஆகுது, வாங்க நம்ம எல்லாரும் போய் சினிமாக்கு போகலான்னு எல்லாரும் போனாங்க. ஆனா ரீட்டா மட்டும் ஆலயத்துக்கு சென்று கர்த்தரை தொழுது கொண்டதுக்கு அப்புறமாவும் அந்த நாள் முழுவதும் அவருடைய வசனத்தை ஒவ்வொரு வசனமா தியானிச்சுக்கிட்டு இருந்தா. எல்லாரும் அழகா சினிமா பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா வந்து இருக்கும்போது திரும்ப ரீட்டாவை பார்க்கும்போது எல்லாரும், என்ன இப்பவும் திரும்பியும் பைபிள் தான் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிறா, இன்னைக்கு என்ன நாளைக்கு எக்ஸாம்னு உனக்கு தெரியாதா, இனிமேல் நல்லா படிக்க வேண்டிய காலம், படிக்கிறவாது செய், சினிமா தான் பார்க்க வர மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் திரும்ப ரீட்டா சொன்னா, இந்த நாள் நான் கர்த்தருக்காக நியமிச்சிருக்கிற நாள், இப்பவும் கர்த்தர் என்னை பலப்படுத்துவாரு, நாளைக்கான காரியத்தை அவர் பார்த்துக்கிடுவாரு, இன்னைக்கு நான் என்ன செய்யணுமோ அது அவருக்கு தெரியும், அவருடைய சித்தத்தின்படி நான் செய்யறேன், இதனால உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா அப்படின்னு கேட்டா. எல்லாரும் சரி இவங்கள்ட்டெல்லாம் பேசக்கூடாது, இவங்க பெரிய அன்னை தெரசான்னு நினைப்பு, இல்லைன்னா இவங்க மட்டும்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், நாமெல்லாம் கிறிஸ்தவர்களே இல்லைங்கிற மாதிரிலாம் இவ பேசுறா, ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருப்பா போலன்னு சொல்லி எல்லாரும் அவளை ஒதுக்கி வச்சாங்க. ஆனா ரீட்டா கர்த்தருக்குள்ள தன்னை விசுவாசமா வலுவாக்கி கொண்டா. எல்லாருக்கும் முன்னிலையில அந்த படிப்பை முடிக்க போகும்போது அவளுடைய காரியங்களை எடுத்து பார்த்தா நிறைய பதக்கங்கள், நிறைய ஷீல்டு எல்லாம் கிடச்சிச்சு. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. நீ எப்படி இப்படி முதன்மையாவே இருக்கிறேன்னு சொன்னதும் அப்போ சொன்னா, இயேசுவுக்கு நாம முதன்மையான இடத்த கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கான ஆய ஆயத்தமா பண்ணுன்னு எல்லாவற்றையும் கொடுப்பாரு. இப்பவும் நான் சொல்றேன், தேவனுடைய பலத்துல தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன். என்னுடைய பலத்தினால கண்டிப்பா என்னால் நிற்க முடியாது. அவருடைய ஞானத்தின் அடிப்படையில நான் பேசுறேன், என்னுடைய மனுஷிக பலத்தினால நான் பேசல. இப்படி என்னைய நான் உறுதிப்படுத்திக்கிட்டதுனால தான் என் வாழ்க்கை பிரகாசமா இருக்குது. எப்போதுமே என்னுடைய இயேசு தான் எனக்கு பிரகாசமான வாழ்வை தருவார். நீங்க சொல்ற என்ஜாய்மெண்ட் இருக்குல்ல, எனக்கும் சந்தோஷமா நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கர்த்தருக்கே நன்றின்னு சொல்லி நல்ல விதமா சாட்சியா அந்த இடத்துல வாழ்ந்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா?
இப்போ இருக்கிற வாலிப பிள்ளைங்கள் எல்லாரும் என்ன ஒரு காரியம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூமியில் இந்த உலகத்துக்கு ஏற்றாற் போல் நம்ம வாழலைன்னா நம்மளை எல்லாரும் அசட்டை பண்ணுறாங்க, அதனால நாங்கள் இந்த பாவத்தை செய்கிறோன்னு ரொம்ப ஈஸியாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாலிப காலங்களை நம்ம கர்த்தருக்குள்ளே நம்மளை பிரயோஜனப்படுத்தி கொள்றதுக்காக ஒரு மீன் கடலுக்குள்ளே தான் சுற்றி கொண்டு வரும். ஆனால் கடலுக்குரிய உப்பு தான் மேலே படாத வண்ணம் எவ்வளவு அருமையாக பாதுகாத்துட்ருக்குது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாலிப காலத்துலேயும் இன்னும் மட்டுமில்லை எல்லா காலத்துலேயுமே இயேசுவுக்கு நம்ம உண்மையாகவும் அவருடைய பலத்தினாலும் நம்ம நிற்கணும். மனுஷிக ஞானத்தினாலும் நம்ம பேசாதபடிக்கு நம்மளை கர்த்தர் காத்துக்கொள்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.